நீர் விளையாட்டுகளில், நீர் தண்ணீர் சார்ந்த துறைகளில், உணவு உணவு சார்ந்த துறைகளில், அன்று அன்று அழிந்து போகும் துறைகளில், கடல், ஏரி, குளம், இப்படி இயற்கை இயற்கை சார்ந்த விஷயங்களில் தாம்பத்திய சுகத்தில் அதிக ஆர்வமும் நாட்டமும் அனுபவிக்கும் ஆசையும் அதையும் அமைதியோடு நிதானத்தோடு ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணங்களோடு நல்ல ஆழமான அமைதியான தூக்கத்தை தூங்க வேண்டும் என்ற ஆசையோடு எப்பொழுதும் சுகங்களை தேடி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அறிவார்ந்த சிந்தனையோடு நிதானத்தையும் மன உறுதியையும் விடாமுயற்சியும் தனது வாழ்க்கையில் சுகப்போகங்களை அமைத்து கொள்ள போராடும் அன்பிற்கினிய மீனம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள் என பணிவோடு கேட்டுக்கொண்டு, மீனம் ராசிக்கு இந்த வாரம் கிரக சூழல்கள் எப்படி உள்ளது? இந்த வாரம் உங்கள் ராசி அதிபனான குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் எதிர்பாராத லாட்டரியில் பல கோடி விழுந்த மாதிரி பொருளாதார வளர்ச்சியையும் தொழில் வளர்ச்சியையும் உத்தியோக வளர்ச்சியையும் பூர்வீக சொத்து, நிலம், வீடு, வாசல், கல்வி, காதல் முதல் கொண்டு விரும்பும் அனைத்தும் தர வேண்டிய சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ரோகிணி நாலாம் பாதத்தில் குரு பகவான் சென்று கொண்டிருக்கின்றார். ராசியிலேயே சந்திரன் அமர்ந்து விட்டார்.
மூன்றுக்கும் எட்டுக்கும் உண்டான சுக்கிரன் லக்கணத்திலேயே ராசியிலேயே உச்சம். பாதகாதிபதியான புதன் கேதை அமர வைத்துவிட்டு ராசியில் நீச்சம். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நண்பர்களால், மற்றவர்களால், அடுத்தவர்களால், மூணாவது நான்காவது மனிதர்களால், முகம் தெரியாத மனிதர்களால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் செல்வாக்கும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிற வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது நண்பர்களே. எங்கு சென்றாலும் செல்வாக்கு, நல்ல பெயர். என்னன்னு சொல்ல போனா பெரியவர்கள் வாழ்த்துவார்கள் இல்லையா, பதினாறு செல்வங்களையும் பெற்று நேரடி வாழ்க என்று. அதே போல இந்த வாரம், அடுத்து வரும் வாரம், இந்த இரண்டு வாரங்களில் நிச்சயம் உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். அதாவது பதினாறு செல்வங்களையும் ஒருங்கே பெற்று ஒரு நாளாவது நீங்கள் அனுபவிப்பீர்கள் இந்த வாரத்தில் அல்லது வரும் வாரம். மூன்று எட்டுக்குரிய சுக்கிரன் ராசியிலேயே உச்சம் பெறுவதாலும், விரையாதிபதி சனீஸ்வரன் ராசியிலேயே ராகுவுடன் சேர்ந்து அமர்வதாலும், கட்டுமான வேலைகள், வீடு வாங்குவது, விற்பது, கட்டுவது, தொழில் நிமித்தமாக மற்றவர்களின் உதவியை நாடி செல்வது, மற்றவர்கள் உதவியை தேடி தேடுவது, திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்பு, வரன் அமைவது, சொந்த வீடு இல்லாமல் தவிக்கும் சகோதர சகோதரிகளுக்கு நீண்டகால கடன் உதவி மூலம், லோன் மூலம், அரசாங்க உதவி மூலம் மானியத்துடன் லோன் கிடைத்து கடன் கிடைத்து ஒரு பெண்ணால் ஒரு வாய்ப்பு உருவாகி சொந்தமாக வீடு வாங்கிக் கொள்ளும், வாகனம் வாங்கிக் கொள்ளும், நிலம் வாங்கிக் கொள்ளும் வாரமாக வந்துள்ளது. யாரை நம்பி இருக்கின்றீர்களோ அந்த நபர் மூலம், அந்த நட்பு மூலம் உங்களுக்கு இந்த வாரத்தில் லாபமும் ஆதாயமும் நிச்சயம் கிடைக்கும். தாய் வெளி, மனைவி வெளி, கணவன் வெளி ஆதாயம் லாபம் நிச்சயம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்படையும். ஏற்கனவே ஆரோக்கிய பாதிப்புகள் இருந்தால் அந்த பாதிப்பிலிருந்து விலகி வெளியே வர சரியான மருத்துவம் கிடைக்கும். ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் சொல்கின்ற நண்பர்களே, விரையாதிபதி சனீஸ்வரன் பூராட்டாதி நான்காம் பாதம் ராகோட சேர்ந்து ராசிலேயே அமர்வதால் பூராட்டாதி என்பது குருவோட நட்சத்திரம். குரு என்றால் நீர் சார்ந்த கிரகம். வாதம் பித் மற்றும் வாதம் மற்றும் சர்க்கரை, குடல், இரைப்பை, வயிறு, செரிமான மண்டலம், உயிரணுக்கள் சம்பந்தப்பட்ட முக்கியமான கிரகமாக குரு பகவான் இருப்பதால் அந்த குருவோட நட்சத்திரமான பூராட்டாதி நான்காம் பாதத்தில் சனீஸ்வரன் விரையாதிபதியாக வந்து அமர்வதால் வலது பக்க கால் பாதங்களில் ஏதாவது ஒரு நீர் சார்ந்த தொந்தரவு, வலி, வேதனை, நரம்பு நரம்பு சார்ந்த வலி, வேதனை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, காசு, பணம், பொருள், வீடு, நிலம் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆசைப்பட்டாலும் ஆசைப்படாவிட்டாலும் வந்து கொண்டு தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆரோக்கிய விஷயத்தில் அப்படி ஏதாவது ஒரு அறிகுறி வலது பக்க காலில் தெரிந்தால் சரியான மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று முறையான மருத்துவம் எடுத்துக்கொண்டால் அடுத்து வரும் இரண்டரை வருடங்களுக்கு வலி வேதனை இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். இதில் மட்டும் உங்களுடைய முன்னெச்சரிக்கை கவனம் அவசியம். இந்த வாரத்தில் வெளியூர் பிரயாணம் இருக்கும். அதனால் லாபம் முன்னேற்றம் உண்டு. வரவே வராது என்று இருந்த சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் இந்த வாரம் வருவார்கள். இந்த உறவுகள்லாம் நம்மளை பார்க்கவே கூடாது, வந்துடக்கூடாது என நீங்கள் வெறுத்து ஒதுக்கிய நண்பர்கள், உறவுகள் கூட இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரமோ உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம், உங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் மரியாதையும் மதிப்பும் கூட போகும் வாரமாக இருப்பதால் இதையெல்லாம் கேள்விப்பட்டு உங்களை பாராட்டி விட்டு செல்வதற்கு, மீண்டும் உங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு உறவுகளும் சரி நண்பர்களும் சரி ஆசைப்படுவார்கள். இதை தவிர்ப்பதும் ஏற்பதும் உங்களுடைய விருப்பம். திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு கண்டிப்பாக வரன் அமைய அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தும். ஒரு விஷயம் நண்பர்களே, ஆழ்ந்து கணித்து பார்த்த பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது அமர்ந்து ஏழுக்குண்டான புதன் விரையாதிபதி சனி ராகோட சேர்ந்து ராசியிலேயே நீச்சம் அடைவதால் இரண்டுக்குண்டான வாக்கு பேச்சு தர வேண்டிய செவ்வாய் நான்காம் இடத்தில் அமர்ந்து செவ்வாய் செவ்வாய் நான்காம் இடத்தில் அமர்ந்து புதன் நீச்சத்துக்கு வருவதால் நல்ல அருமையான வரன் அமைந்தார். அந்த வரனால் உங்கள் வாழ்க்கை உங்கள் குடும்பம் முன்னேறும் என்ற நிலை இருந்தும் செல்போனில் அல்லது எங்கேயோ இருந்து யாரோ ஒருவர் சொன்ன தவறான தகவலை நம்பி குழப்பமும் சந்தேகமும் அடைந்து அமைந்த நல்ல வரனை வேண்டாம் என திடீரென முடிவெடுத்துட வேண்டாம். அப்படி ஒரு வேலை அப்படி ஒரு தகவல் வந்து அந்த தகவல் ஒரு நாலு நாள் கழித்து உண்மையா பொய்யா, யார் சொல்றாங்க, எதுக்காக சொல்றாங்க அப்படிங்கிறத தீர விசாரித்து விட்டு அந்த தகவல் உண்மை என்றால் வந்த வழிய வந்த வரனை வேண்டாம் என ஒதுக்குங்கள். பொய் என்றால் தெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணிய பலனையும் நம்பி திருமணத்திற்கு முயற்சி எடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஏன் காரணம் என்னவென்றால் உங்களுடைய விதியை நிர்ணயிக்கிறது சுக்கிரன். வாழ்க்கை துணையை தர வேண்டியதும் சுக்கிரனே. மூன்றுக்கும் எட்டுக்கும் உண்டான சுக்கிரன் ராசியிலேயே உச்சம் பெறுவதும், வாழ்க்கை துணையை தர வேண்டிய புதன் ராசியிலேயே நீச்சம் பெற்று நீச்சப்பங்க ராஜயோகம் ஏற்படுவதும் உங்களுடைய திருமண வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் திருப்பத்தையும் தர வேண்டிய வாழ்க்கைக்குண்டான கிரக நிலைகள் கூடியிருப்பது கூட விரயாதிபதி சனி ராகுவுடன் சேர்ந்து ராசியில் அமர்வதும், ஏழில் கேது அமர்வதும், நான்கில் செவ்வாய் அமர்வதும், இந்த மூன்று கிரக நிலைகள் ஊழ்வினையால் கர்மாவால் போட்டி பொறாமைகளால் நல்ல வாய்ப்பு வந்த பொழுது, உங்களை தேடி வந்த பொழுது யாரோ எங்கேயோ இருந்து ஒரு நபர் பொய்யான தகவலை சொல்லி உங்களுடைய விதி போக்கையே திசை மாற்றி விடுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இந்த வாரம் உண்டாகும். தவறினால் அடுத்த வாரம் வரும்.
எந்த தகவல் யார் மூலியமாக உங்களிடம் வந்தாலும் ஒரு நான்கு நாளைக்கு, அதாவது நான்கு நாள் குறிப்பிட்டு சொல்வது ராகு கேதுக்குரிய நாட்கள், நான்கு நாட்களை தள்ளி போட்டு விடுங்கள், ஆற போடுங்கள், மற்ற வேலைகளை பாருங்கள். நான்கு நாள் கழித்து ஐந்தாம் நாள் ஆறாம் நாள் அந்த விஷயத்தை ஆராயுங்கள். உண்மையா பொய்யா, யார் சொன்னது, எங்கிருந்து சொன்னது, எதற்காக சொன்னார், நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, ஆராய்ந்து தீர்க்கமா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த வரனை பத்தி, கல்யாண பத்தி, திருமணத்தை பற்றி, தொழிலை பற்றி, பணத்தை பற்றி, சொத்தை பற்றி உங்களுடைய வார்த்தைகளை வாயை திறங்கள், பேசுங்கள். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எதிர்பாராத ஒரு நல்ல வாய்ப்பு இந்த வாரமும் அடுத்த வாரமும் வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக நிறைய இந்த வாரம் செலவு பண்ணுவீங்க. பொருள் வாங்குவீங்க, ட்ரெஸ் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வீட்டுக்கு தேவையான பொருளை சேர்ப்பீங்க, அனைத்தும் செய்வீங்க. உங்களுடைய வாரிசுதாரர்களோட, பிள்ளைகளோட, குழந்தைகளோட சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒரு விசேஷத்துக்கு செல்வீங்க, கோயிலுக்கு செல்வீங்க, திருவிழாவுக்கு சென்று வருவீங்க. அப்படி ஒரு பூரிப்பும் மகிழ்ச்சியும் உங்கள் முகத்தில் தெரியும். தொழிலை வளர்த்துறதுக்காக அல்லது வீடு நிலம் சம்பந்தமா லோனுக்கு கடனுக்கு முயற்சி எடுத்தா கண்டிப்பா பெண்களால் நன்மையும் ஆதாயமும் உண்டு, ஆதரவும் உண்டு. ஒரு பிரச்சனை, சனீஸ்வரன் ராகுவோட சேர்ந்து ராசிலேயே அமர்வதால் உடல் கழிவுகளை வெளியேற்றுவதிலும் செரிமானம் ஜீரணம் ஆகுவதிலும் இந்த வாரத்தில் வரும் வாரத்தில் ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல் பாதிப்பு உண்டாகும். வரக்கூடாத நண்பர்கள் உறவுகள் வருவதால் அதனாலேயும் மன உளைச்சல் இந்த வாரம் உண்டாகும். வண்டி, வாகனம், வீடு, நிலம், மனை இவைகளுக்காக இன்னும் சொல்ல போனா அவைகளை பாதுகாத்து கொள்வதற்காக மராமத்து வேலை, பராமரிப்பு வேலை, பாதுகாப்புக்காக சில வேலைகள், அதற்காக கடன், அதற்காக விரய செலவுகளும் இந்த வாரம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயம் உண்டு. இளைய சகோதரம் தம்பி தங்கைகளால் லாபமும், மூத்த சகோதரம் அண்ணன் அக்காவால் மனவேதனை கஷ்டங்களும் இந்த வாரம் உண்டு. உங்களுடைய வாரிசுதாரர்கள், பிள்ளைகள், குழந்தைகள் நல்ல வளர்ச்சி, நல்ல ஆரோக்கியம், நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்கள் மேல உங்களுடைய வாரிசுகள், பிள்ளைகள் அக்கறையும் அன்பும் நல்ல சிறப்பாக செலுத்துவார்கள். நீங்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவீர்கள். வயதில் மூத்தோர்கள் சனீஸ்வரன் விரையாதிபதியாக வந்து ராகுவுடன் சேர்ந்து ராசியில் அமர்வதால் வயதில் மூத்தோர்கள் நடமாட்டம், வெளியில் பயணம், சரியான துணை இல்லாமல் போக வேண்டாம், தடுமாற்றம் தரும். ஏன்னா சனி விரையாதிபதி ராசிலேயே வந்து உட்கார்ந்துருக்கு. மயக்கத்தை தரும், மறதியை தரும், தடுமாற்றத்தை தரும். குறிப்பா வலது பக்கம் கால் பாதத்துல ஏதாவது ஒரு தொந்தரவை தரும். பிடிப்பு, வலி, மறுத்து போகுதல், இப்படி ஏதாவது ஒன்று கொடுத்துரும். அதனால வயதில் மூத்தோர்கள் தயவு செய்து வரும் வாரம், அடுத்த வாரம், இரண்டு வாரங்களுக்கு வெளியூர் பிரயாணமாகவோ, பஸ் ஏறி செல்வதாக இருந்தாலோ, வாகனத்தில் செல்வதாக இருந்தாலோ, நடந்து செல்வதாக இருந்தாலோ தக்க துணையுடன் செல்லுங்கள். இவ்வளவுதான். வேற எந்த ஆபத்தும் இல்லை, கண்டமும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை. பொதுவாக நண்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் செல்வம், செல்வாக்கு, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, பொன் பொருள் வளர்ச்சி, ஆரோக்கிய வளர்ச்சி ஏற்பட போகின்றது. கூடவே வேண்டாத விரும்பாத உறவுகள், நண்பர்கள் வருகையும் நட்பும் வரப்போகின்றது. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வாத கொள்ளாததும் உங்களுடைய கையில் கிரகங்கள் அதுதான் சொல்கின்றன. வாழ்த்துகள் நண்பர்களே, வணக்கம்.